வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Baak பேய்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Aranmanai four, Sundar C அவர்கள் படம் அப்படின்னாலே அரண்மனைன்ற பேர் வந்துச்சுல அந்த படத்தோட டைட்டிலில் கண்டிப்பாக பேய் படம் தான்ப்பா அப்படின்னு நினைப்புக்கு நாமளே வந்துடுவோம். இதுக்கு முன்னாடி மூன்று பாகங்கள் வந்திருக்கு, நான்காவது பாகம் வெளியாக போகுதுங்க. இதை முன்னிட்டு ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. அப்போ sundar c அவர்கள் இந்த படத்தை உருவாக்குவதற்கான ஸ்பார்க் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லியிருந்தார். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஆக்சுவலாக என்ன சொன்னார்னா, நம்ம இந்தியாவை பல பேர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. சவுத்தில் வந்திருக்காங்க பல பேர் ஆக்கிரமிச்சு அப்படியே ஒவ்வொரு பகுதிக்கும் போயிருக்காங்க. ஆனால் அவங்கள யாருமே நம்ம இந்தியாவோட ஈஸ்டர்ன் நார்த் ஈஸ்ட் இருக்குல்ல, அந்த பகுதிக்கு போய் பெருசாக ஆக்கிரமிக்கலை. ஏன்னா அங்கே அவங்க போகிறதா இருந்தாங்கன்னா பிரம்மபுத்திராவை தாண்டணும். அந்த பகுதியை தாண்டி வனங்கள் செறிஞ்ச அதையும் கடந்து அவங்க உள்ளே போயிட்டு ஆக்கிரமிக்கணும்னா அவங்களால முடியாத காரியமாக இருந்துச்சு. இதுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ காரணங்களை சொல்கிறாங்க. அங்கே ஜியாலஜிக்கல் பேஸில் பெருசாக கிராஸ் பண்ண முடியாது, இயற்கை தட்பவெட்ப அதுவும் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து இன்னொரு காரணமாக சொல்கிறாங்க, அதுதான் அமானுஷ்யம். பாக் பாக் பேய்கள் அங்கே அதிகமாக இருக்குன்றதுனாலேயே அந்த காலகட்டத்தில் வந்த யாராலையுமே இந்த பகுதியை ஆக்கிரமிக்க முடியலன்னு ஒரு விஷயத்த sundar c அவர்கள் ஸ்டேஜில் சொல்லியிருந்தாங்க. பரவாயில்லையே, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த விஷயம் அப்படின்ட்டு அது என்னப்பா பாக் பேய் அப்படின்னு கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். ரிசர்ச்சை ஆரம்பிச்சிருந்தோம். ரிசர்ச் போது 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 நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோங்க. கடைசியாக முடிச்சு வந்து நிற்கிறப்ப பாக்குன்றது ஒட்டுமொத்தமாக எல்லா பேய்களையும் குறிக்கிறது கிடையாது. அங்கே இருக்கிற பல வகையான பேய்களில் பாக்குன்ற வகையும் ஒன்று. இவ்வளோதான். இந்த ஒரு ஸ்பார்க் எடுத்து தான் அந்த படத்தை அவர் எடுத்திருக்காராங்க. புதுசாக இருக்கலாம் அந்த விஷயம். நிறைய ஆய்வாளர்களாக இருக்கட்டும், அமானுஷ்ய ஆய்வாளர்களாக இருக்கட்டும், இந்த பிரம்மபுத்திரா தாண்டி இருக்க பகுதிகளை ஆய்வு பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த ஸ்பிரிட் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இந்த குறிப்பிட்ட பகுதி சார்ந்து நிறைய திடுக்கிடும் விஷயங்களை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குறிப்புகள் சார்ந்த ரெஃபரன்ஸ் அவங்களும் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அசாம் இருக்குல்ல, அதை சுற்றி இருக்க பகுதிகள்லாம் வேர்ஸ்டான பகுதிகள்னு வரையறுக்கிறாங்க. அமானுஷ்யம் ததும்பி இருக்கிற இடங்களா அந்த நதி சார்ந்த பகுதிகளையும் வனப்பகுதியையும் குறிப்பிடுறாங்க. இப்படி பல ஆய்வாளர்கள் சொன்ன விஷயங்களை பேஸ் பண்ணி தான் இந்த கான்டென்ட்ல இதுக்கப்புறம் நாம டிராவல் பண்ண போகிறோம். திகில் கேரண்டி, ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள் மக்களே. தலைமுறைகள் கடந்தும் இந்த நாட்டுப்புற கதைகள்னு சொல்லுவாங்க. இது அந்த பகுதி முழுக்கவும் செழிச்சு காணப்படுது. ஒரு தலைமுறை இருக்கும், அந்த பையனுக்கு அந்த பேரண்ட்ஸ் ஒரு விஷயத்தை ஊட்டி வளர்ப்பாங்க. இது போல் வெளியே இந்த டைமில் போகாத, இந்த டைமில் நீ இந்த இடத்துல போனாக்கா இந்த பிரச்சனை வராதுன்னு அமானுஷம் சார்ந்த விஷயங்களை விதைக்கிறாங்க மனசில். அதே குழந்தை வளர்ந்து அது ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகும்போது அந்த பையன்கிட்ட இருந்து இதே தகவல் கடத்தப்படுது. இப்படி தலைமுறை தலைமுறையாக இந்த நாட்டுப்புற கதைகள் அங்கே வளர்ந்துட்டே வருது. மகாபாரதம் இருக்குல்ல, இந்த மகாபாரதத்துக்கும் இந்த குறிப்பிட்ட அமானுஷ்யம் நிலவர நிலத்துக்குமே பெரிய தொடர்பு இருக்கிறதா ஆய்வாளர்கள் கூற்று.
Myth, mystery, magic, necromancy, spirits, ghost, super நேச்சுரல்ஸ்னு இது எல்லாம் ததும்பி இருக்க இடம் தான் நம்ம பார்க்க போகிற அந்த இடம். இந்திய வேத இதிகாசம் இருக்குல்ல, இதில் துர்சக்திகளோட ஒட்டுமொத்த ஹப்பு, மையம் அப்படின்னு குறிப்பிடுறதும் அதே பகுதி தான். அசாமிஸ் டீமனாலஜி அப்படின்னு ஒரு புத்தகமே வெளியிடுற அளவுக்கு தான் அங்கே பேய்கள் புடை சூழ்ந்து இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. பொதுவாக காட்டுக்குள்ளே பேய் இருந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காடே பேயா இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் இந்த பகுதி. இதன்படி பார்த்தீங்கன்னா ஆய்வாளர்கள் அமானுஷங்கள் சார்ந்து அவங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி எடுத்துக்கிட்டா இந்த வனத்தில் இருக்க மரங்கள் ஒன்று ஒன்றுமே பேய்க்கு நிகரான மரங்கள்னு சொல்கிறாங்க. அமானுஷ்யங்களை அந்த மரங்களே வெளிப்படுத்தும்னு அந்த கூற்று. செடிகள் முதற்கொண்டே பேய்கள்னும், நீர்நிலைகள் அதுவும் பேய்கள்னும், காற்று விலங்குகள் அப்படி எதை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே அமானுஷ்ய குணங்கள் ததும்பியதான்னு சொல்கிறாங்க. நம்ம உணவுப் பொருட்களில் பல வகைகள் பார்த்துருப்போம், நாம் பயன்படுத்துகிற செல்ஃபோன்ஸில் பல வகைகள் பார்த்துருப்போம். ஆனால் பேய்களில் பல வகைகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த புக்ஸ்லாம் வெளியே வந்துச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை எழுதின ஆத்தர்ஸ் முதற்கொண்டு பல பேருமே ஃபீல்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் சில வகைகள் இருக்குன்னு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது டாப் டென்னுங்க. படங்களுக்கு டாப் டென் போடுற மாதிரி பேய்களுக்கு டாப் டென் வகை. இதில் பத்தையும் தாண்டி இன்னும் நிறைய போகுது. இதில் முக்கியமான பத்து வகை பேய்களை பற்றி அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறீங்க. பீரா, ஜோகினி, கோன்பூத், புவாலி, மூங்கில் பேய்கள். இது ஒன்று தான் நம்மளுக்கு புரியுற மாதிரி இருக்கும். கோரபாக், கோபா குபி, புர்கா டாங்கோரியா, பாக். அரண்மனை ஃபோர் சொன்ன பற்றிலாம் அந்த ஸ்பார்க்கு பாக் ஒன்பதாவது இடம். இதை தொடர்ந்து பத்தாவது இடத்துல பாதோசிலா. இந்த பத்து பேய் வகைகள் சொன்னல, அதில் ஒவ்வொரு வகையை பற்றியும் விரிவாக இப்போ சொல்கிறேன். இல்லை மொதல் வகை பேர் பீரா. நம்ம வீட்டில் நாய் பூனைலாம் வளர்க்குறோம்ல, இது போல் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த கிராம மக்கள்லாம், இந்த வனத்தை சுற்றி வாழ்ந்த கிராம மக்கள்லாம் வீட்டில் வளர்க்குற ஒரு பெட்டாக ஒரு பேய் இருந்ததாக சொல்கிறாங்க. நாட்டுப்புற கதைகளை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுமா, நீங்கள் இந்த பிராவுக்கு அது கேட்குற விஷயங்களை உணவாக கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு வேலைக்காரனாக மாறுமா. உங்களுக்கான செல்வம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் பெருகிறதுக்கும் அது காரணமாக அமையுமா. இவ்வளோ எதுக்கு நீங்கள் மற்றவங்களை சித்திரவதை பண்ணணும் அப்படின்ற டாஸ்க்கை கொடுத்தா கூட இந்த பீரா உங்களுக்காக செஞ்சுட்டு வந்துருமா. இதில் இன்னொரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா, நீங்கள் இதை சரியாக பார்த்துக்கிற வரைக்கும் தான் அது உங்களுக்கான ஒரு வேலைக்காரன். நீங்கள் அதை சரியாக பார்த்துக்கல, கேர் பண்ணலை அப்படின்னா உங்களை போட்டு போயிட்டே இருக்குமா. இதுதான் பீரா வகையா. ரெண்டாவதா ஜொக்கினி. இந்த ஜொக்கினி அப்படின்றது இந்த பெண்கள் சுமக்கிற கரு இருக்குல்ல வயிற்றுல, அந்த சிசு, இதை எப்படியாச்சும் அபகரிக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்ட ஒரு பேய் வகையா. கர்ப்பிணி பெண்கள் தான் பிரதான குறி இந்த ஜோகினிக்கு. இது என்ன பண்ணுமா, இரவு நேரங்களில் இந்த மை இருட்டு நிலவர அந்த நேரத்தில் வீட்டு கதவை ஒன்று ஒன்றா தட்டுமா. இது நாம் இங்கேயே கேள்விப்படுற ஒரு விஷயம்தான். ஆனால் இது அங்கே வரைக்கும் பெருசாக இருக்குது. ஷேடோ ஷேப்பில் இருக்குமா. அது பார்க்குறதுக்கு மனுஷ உருவம் மாதிரி இருக்காதா, ஒரு மாதிரி ஷேடோ ஷேப்பில் இருக்குமா. கதவு தட்டுறதை மட்டும் தான் கேட்குமா. அந்த நேரத்தில் கர்ப்பிணிகள் யாராவது கதவை திறக்கிறாங்கன்னா அவங்களோட கரு வேரோடு பிடுங்கி எரியப்படலாம்னு அந்த கிராம மக்களோட நாட்டுப்புற கதை.
மூணாவது வகை கோன்பூத். இது ஆக்சுவலாக ஒரு மிஸ்டிக் கிரியேச்சர் மாதிரி சொல்கிறாங்க. மூன்று கால்களை கொண்ட ஒரு உயிரினம் அப்படின்னு இந்த நாட்டுப்புற கதைகள் சார்ந்து அந்த கிராம மக்கள் நம்பிக்கை. மார்புல கண்கள் இருக்குமாங்க இந்த உருவத்துக்கு. கழுத்து இருக்கவே இருக்காதான். முகமே ரொம்ப ரொம்ப வினோதமாக இருக்குமா. மனுஷங்களை கண்டாலே தாக்குற குணாதிசயம் இந்த கோன் பூட்டுக்கு இருக்கிறதா அந்த கிராம மக்கள் சொல்கிறாங்க. நாலாவது வகை பார்த்தீங்கன்னா புவாலி. நம்ம குட்டிச்சாத்தான்னு சொல்கிறோம்ல, லிட்டரலாக அதை ஒத்து இருக்க ஒரு பேய் வகை தான் சொல்கிறாங்க. இந்த கிராமங்களில் வீடுகள்லாம் இருக்குல்ல, அங்கே இருக்கிற உணவுப் பொருட்களை மட்டும் திருடுறது தான் இந்த குட்டிச்சாத்தான், இந்த புவாலியோட வேலையா. இது பெருசாக ஹியூமனோட லைஃபுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாத ஒரு பேய் வகைன்னு சொல்கிறாங்க அந்த கிராம மக்கள், அவங்க நாட்டுப்புற கலைகள் சார்ந்து. ஸோ இந்த புவாலியோட ஒரே ஒரு டார்கெட் உணவு தான், அது கிடச்சிட்டா போதும், அது யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதுன்றாங்க. அஞ்சாவது வகை மூங்கில் பேய்கள். ஏதோ படத்தோட டைட்டில் மாதிரி இருக்குல்ல இது. அங்கே மூங்கில் காடுகள்லாம் இருக்குல்ல இந்த வனப்பகுதி சார்ந்து, அந்த மூங்கில் வனத்தை எந்த ஒரு மனுஷன் கிராஸ் பண்ண ட்ரை பண்ணாலும், அடுத்த பகுதிக்கு போக ட்ரை பண்ணாலும், இந்த மூங்கில் காடுகளே ஒன்றா சேர்ந்து அவன் கதையை முடிச்சு விட்டுருப்பான். மொத்த மூங்கில் காடுமே பேயா மாறுற தருணமாக அது நிற்குமா. அமானுஷமாக சில ட்ரிக்கையும் அந்த மூங்கில்கள் ஒன்று ஒன்று மேற்கொள்ளுன்ட்டும் எழுதியிருக்காங்க. ஆறாவது வகை கோரப்பாக். இது என்னன்னா, நார்னியா படத்தில் பார்த்துருப்பீங்களே ஒரு உருவம், லிட்டரலாக அது மாதிரி தாங்க. இடுப்புக்கு கீழே ஃபுல்லாக குதிரை, இடுப்புக்கு மேலே ஃபுல்லாக மனுஷன். இப்போ ஏற்பட்ட ஒரு தோற்றத்தை தான் கோரப்பாக் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே ஏரி பகுதியே நீர்நிலைகள்லாம் இருக்குல்ல, அதை ஒட்டியே தான் இந்த கோரப்பாக் வாழ்ந்துட்டு இருக்குமா. இதை பார்த்தாலே மரண நிச்சயம் அப்படின்றாங்க அந்த உள்ளூர் கிராம மக்கள். ஏழாவது வகை கோபா குபி. இது ஆக்சுவலாக ஜோடி பேய்கள்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு பேய் ஒன்றாவே இருக்குமா எப்போவுமே. இந்த புதுசாக கல்யாணம் ஆன தம்பதி இருக்காங்களே, அவங்க தான் மெயின் டார்கெட்டாக இந்த வகையான பேய்களுக்கு. இந்த ஜோடி பேய்கள் செய்கிற வேலையை பார்த்து அந்த புதுமண தம்பதி அதோட உயிரை விட்டுருவாங்களா, அவ்வளோ கொடுமை பண்ணுமா. எட்டாவதா பூரா டாங்கோரியா. பார்க்கவே கம்பீரமாக ஒரு ஏதோ டிராயிங் பெயிண்டிங் மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் இது ஒரு பேய் வகைன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டியா, இந்த ஒட்டுமொத்த பேய் காடு இருக்குல்ல, இதை பாதுகாக்கிற ஒரு தாத்தா பேயா இவரை வகைப்படுத்துகிறாங்க. குதிரை மேலே கம்பீரமாக இருக்க மாதிரி இருக்கும். மர்மதேசத்தில் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போதில் அந்த சீரியல்லாம். இந்த காட்டை காக்கிறதுக்காக எந்த அளவு எக்ஸ்ட்ரீம் வேணாலும் இந்த பேய் போகுன்றாங்க. எது எதுக்கெல்லாம் காப்பான்கள் பார்த்தீங்களா. ஒன்பதாவது வகை தான் பாக், அரண்மனை ஃபோரோட ஸ்பார்க்கு. இது ஆக்சுவலாக நீர் பேய் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு வாட்டர் கோஸ்ட்னு சொல்லிட்டு. மீன்களை விரும்பி உண்ணுமாங்க இந்த வகை பேய்கள். மீனவர்களை நினைக்கிற நேரத்தில் பயமுறுத்தவும் செய்யுமா. அவங்கள பல பேரும் உயிரிழக்கவும் இந்த பாக் காரணமாக அமையுமா. இந்த பாக்கை பேஸ் பண்ணி அசாமில் ஒரு படமே வந்துருச்சு, அந்த விஷயம் தெரியுமா? அந்த படத்தோட டைட்டில் பாக்கோர் புட்டெக். இந்த லிஸ்ட்ல கடைசியான வகை பேர் தான் பாடோய் சிலா. இந்த வகை பேய் இது ஆக்சுவலாக சூறாவளி தோற்றத்தில் இருக்க ஒரு பெண் பேய்னு அந்த கிராம மக்கள் நம்புறாங்க.
ஏப்ரல் மாதம் இடைப்பகுதி இருக்குல்ல, அப்போ மட்டும்தான் மக்களை பயமுறுத்துன்ற மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க. அது என்னப்பா சீசன் போட்டு பேய் பயமுறுத்துமான்னு கேட்டிங்கன்னா, சூறாவளி காற்று அதிகமாக வீசுறதா இந்த ஏப்ரல் மிட்டை தான் மக்கள் பார்க்குறாங்க. ஸோ இந்த வகையான பேய்கள் சூறாவளி காற்று போல எழும்பி ஒரு மனுஷனை முடிஞ்ச அளவுக்கு பயமுறுத்தி சாகடிக்கும் அப்படின்றாங்க மக்கள். இந்த பத்து வகை பேய்கள் சார்ந்த பட்டியல் சொன்னோம் பார்த்தீங்களா, இது கூடவே இந்த கடைசியான வகை போர்டர்சிலா இருக்குல்ல, இதை சார்ந்த உண்மை கதை ஒன்று இருக்கிறதா எழுத்தாளர்கள் பல பேருமே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த உண்மை கதை என்னன்றதை இப்போ உங்கள் முன்னாடி தெளிவாக சொல்கிறேன். இந்த ஒரு வகை சார்ந்த ஒரு உண்மை கதையே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா, இந்த பத்து வகைகள் சார்ந்த பல்லாயிரம் கதைகள் இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்தால் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்க. நம்ம சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அவர் பேர் காமேஷ். இவருக்கு ஒரே இடத்துல சர்வீஸ் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. இவர் அப்பப்போ டிரான்ஸ்ஃபரை கேட்டு வாங்குற ஒரு ஆஃபீஸர். ஒவ்வொரு புது புது ஃபாரஸ்ட்டுக்கும் போகணும், அங்கே ஃபுல்லான இயற்கையோடே வாழணுன்ற மாதிரி தான் அவரோட ஐடியாலஜி. இது போல தான் அசாம் காட்டுக்கு இவரை இடமாற்றம் பண்ணுறாங்க. அங்கே போகிறாருங்க. அதுவும் ப்ரொமோஷன் கொடுத்து அங்கே அமுச்சு விட்றாங்க, போகிறாரு. போன ஒரு வழக்கம் போல் எந்த வனப்பகுதியில் கால் தடம் பதிச்சாலும் ஃபுல்லாக அந்த வனத்தையே ஒரு ரவுண்டு வந்துடுவார். ஒரு இடத்த கூட மிச்சம் வைக்க மாட்டார். அந்த மாதிரி தான் அந்த அசாம் காட்டையும் ஃபுல்லாக இன்ச் பை இன்ச்சாக தான் பார்க்கணுன்ட்டு அவர் கீழே இருக்க ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்கிறாரு. அவங்களும் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு ஒரு வாரம் கிடக்குதுங்க. அந்த ஒட்டுமொத்த காட்டையும் சலிக்கிறதுக்கு ஒரு வாரம் கிட்ட எடுக்குது. ஒரு குறிப்பிட்ட பகுதி வருது. ஆக்சுவலாக அதுதான் அந்த காடோட முடிகிற பகுதி. அந்த ஒரு பகுதியை அவங்க ஃபுல்லாக அலசிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த காட்டில் இவருக்கு தெரியாத பகுதி இல்லைன்னு சொல்லிடலாம். அப்பேற்பட்ட பகுதியை நெருங்கிட்டாங்க. அது கிட்ட இவர் அப்ரோச் பண்ண போகும்போதே இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சில பேர் சொல்லிட்டாங்களாம், சார் இங்கே மட்டும் வேண்டாம், நம்ம திரும்பிடலாம், மற்ற பகுதிகள் மாதிரி இந்த பகுதி கிடையாது, உச்சகட்ட அமானுஷம் நிலவர பகுதின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் காமேஷ்க்கு இதெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. என்ன இந்த காலத்தில் பைத்தியம் முடிச்ச மாதிரி இது அதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உள்ளே போகலாம் வாங்க அப்படின்ட்டு அவர் அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காராம். அந்த ஆஃபீஸர்ஸ் திரும்ப எவ்வளோ சொல்லியிருக்காங்க, அவர் கேட்கல. அவர் அந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணுற அந்த நேரத்தில் அங்கேருந்த ஆஃபீஸர்ஸ் இவர்கிட்ட வற்புறுத்தி கேம்புக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. சார் இன்னைக்கு வேணாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சமாளித்து கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி கேம்பில் நிம்மதியாக தூங்குறாரு காமேஷ். அந்த டைம்ல ஒரு சிறுமி அழுகுற சத்தம் இவருக்கு ஹெவியாக கேட்டிருக்கு. இவரோட கேம்ப் இருக்க இடத்துக்கும் அந்த ஒரு அமானுஷ்ய பகுதி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதுக்கும் தூரம் ரொம்ப கம்மி தான். மற்ற பகுதிகளை கம்பேர் பண்ணுறப்ப தூரம் இதுக்கு ரொம்ப கம்மி தான். இவர் அடற சத்தம் கேட்குது அப்படின்ட்டு வெளியே போகலான்னு எழுந்துக்கிறப்ப அவர் கூட இருந்த அந்த ஜூனியர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க வார்ன் பண்ணியிருக்காங்க, சார் இந்த நேரத்தில் அந்த பக்கம்லாம் போகாதீங்க, நாங்கள் இங்கே இவ்வளோ வருஷமாக இருக்கோம், அங்கே அடிக்கடி இது போல தான் சத்தம் வரும், அமானுஷ்யம் நிகழும், போகாதீங்க சார்னு அவ்வளோ வார்ன் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் காமேஷ், என்னங்க குழந்தை அழுகுற சத்தம் கேட்குது, நாம கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம், உள்ளே யாராவது வழி தவறி இதை மாட்டிருக்க போகிறாங்க, நம்ம போய் காப்பாற்றலாம் அப்படின்ட்டு இடைமறித்து அந்த அதிகாரியை புறந்தள்ளிட்டு காமேஷ் முன்னாடி போயிருக்காரு. எவ்வளோ தடுத்த காமேஷ் கேட்கலையா, அந்த ஜூனியர் அஃபிஷியல்ஸ்லாம் சரி நம்ம மேற்கட்டமாக அடுத்த அதிகாரிகிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு அந்த தகவலை தெரிவிக்கிறதுக்கு அவங்க ஒரு பக்கம் கேம்புக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கேம்புக்கு போனவங்க கிராம மக்களை தேடியே போயிருக்காங்க, அவங்கள போய் கூட்டு வரணும்னு சொல்லிட்டு. அது ஏன்றதை போக போக சொல்கிறேன். காமேஷ் அந்த காட்டு பகுதிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிட்டார். எதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு அந்த ஆஃபீஸர்ஸ் வார்ன் பண்ணாங்களோ அந்த பகுதிக்குள்ளே காமேஷ் புகுந்துட்டார்.
போன அவர் அந்த இடத்த ரொம்ப வினோதமாக பார்த்துருக்காரு. ஏன்னா அவ்வளோ அடர்த்தியாக இருந்திருக்கு. பகல்லையே அங்கே இருட்டு நலவுன்ற அளவுக்கு தான் டென்சிட்டி, இரவில் சொல்ல வேணாம் மை இருட்டு தான். அங்கே அவர் கிட்ட போக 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 அந்த குழந்தை அலற சத்தம் இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாக கேட்டுகிட்டே இருந்திருக்கு. கீழே ஃபுல்லாக இலை சருகுகள் மட்டும்தான் இருக்குது. அது மேலே காலை அவர் வச்சு போக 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 அந்த அழுக சத்தமும் இவருக்கு அதிகமாக கேட்க, ஓகே அந்த குழந்தை நெருங்கிட்டோன்று அந்த நம்பிக்கையிலே முன்னோக்கி போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்குறப்ப ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே ஒரு குழந்தை அமர்ந்து அழுதுகிட்டு இருக்கா மாதிரி இவர் கண்களை தெரியுது. அது யார் என்னன்றதை ஒரு பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த கீழே இருந்த இலை சருகுகள் சொன்ன பார்த்தீங்களா, அது சின்ன சின்ன சுழல் மாதிரி மேலே எழும்ப ஆரம்பிக்குதான். இதெல்லாம் எழுத்தாளர்கள் சொல்லியிருக்க விஷயம், அதான் கொண்டு வரேன். அந்த சூறாவளி சுழல் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பி ஒருத்தர் பலார்னு கன்னத்தில் வச்சா எப்படி இருக்கும், அது போல ஒரு அடி இவருக்கு விழுந்திருக்கான். அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்தவர் தான். நிமிர்ந்து பார்த்தா அங்கே எதுவுமே இல்லையா, அந்த இடமே திரும்ப நிசப்தமாக இருக்கான். ஆனால் யாரோ அடிச்சிருக்காங்க மட்டும் அவருக்கு ஃபீல் இருந்திருக்கு. அந்த ஒரு குழந்தை மரத்தடியில் இருக்க மாதிரி ஒரு காட்சி தென்படுச்சுன்னு சொன்னல, அந்த காட்சி அப்படியே ஃபாலோ பண்ணி போறாரு. அந்த குழந்தைகிட்டையும் நெருங்கிட்டு இருக்காரு. நெருங்கினவர், ஏம்மா இங்கே எப்படிம்மா வந்த இந்த நேரத்தில் அப்படின்ட்டு கேட்கவே அந்த சிறுமி சொல்லியிருக்கா, இல்லை நான் மட்டும் வர, என்னோட அம்மாவும் கூட வந்தாங்க, காட்டு பகுதியில் நாங்கள் காணாமல் போயிட்டாங்க, அம்மா எங்கே போனாங்கன்னு தெரியல, நான் என் அம்மாவை தேடி போனப்போ ஒரு யாரோ ஒருத்தன் கீழே விழுந்து கிடந்தாங்க, அவங்க செத்து போயிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்னு இந்த குழந்தை சொல்லிச்சு. இதை கேட்டு காமேஷுக்கு பயங்கர ஷாக்கு. குழந்தை அழுகுற சத்தம் கேட்குதுன்னு உள்ளே வந்தால் ஏதோ போனா இருக்குன்னா குழந்தை சொல்லுது. சரி ஓகே என்ன பார்க்கலான்ட்டு அந்த குழந்தைகிட்ட கேட்குறாரு, என்னை கூட்டு போய் காட்டுறியாமா அந்த இடத்த எங்கன்னு சொல்லிட்டு. அந்த சிறுமியும் இவர் கூட போதுங்க. அப்போ ஒரு குழந்தை எங்கேயோ மிஸ் ஆகிடக்கூடாது, எங்கன்னா பள்ளத்தில் விழுந்துடக்கூடாதுன்னு அந்த குழந்தையோட கையை பிடிக்க ட்ரை பண்ணியிருக்காராம். இப்படி கையை பிடிச்சா ஒரு ஐஸ் கட்டியில் கை வச்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு டெம்பரேச்சர், அவ்வளோ கூலாக இருக்கான் கை. பிணங்கள் சார்ந்த அந்த குளிர்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உடம்புல சூடு பெருசாக இருக்காது, உயிரோடு இருக்க மனுஷன் தான் சூடு பெருசாக இருக்கும். ஸோ இந்த விஷயம் காமேஷ்க்கு அப்போ ஸ்லைட்டாக புரிதட்டி இருக்கு, என்ன குழந்தை கை இவ்வளோ சில்லுன்னு இருக்குன்னு. சரி ஓகே இரவு நேரம் குளிர் சூழல் இங்கே இருக்கிறதுனால அப்படி உடம்புல டெம்பரேச்சர் இருக்குன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. இப்படியே அவங்க நெருங்கி போக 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 கீழே ஒரு பிரேதத்தை பார்த்துருக்காங்க. அந்த பிரேதத்தை இப்படி திருப்பி போடுறாருங்க. யாரு? காமேஷ். முகத்தை பார்த்து மனுஷன் ஒரு பத்தடி பின்னாடி வந்து விழுந்திருக்காரு. ஏன்னா அவர் எந்த சிறுமியை கையை பிடிச்சி கூட்டு வந்தாரோ அந்த சிறுமியோட எக்ஸாக்டான முகம் அந்த பிரேதத்துக்கு. திரும்பி பார்த்தா பின்னாடி குழந்தைய காணோம். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த நட்டனோட ராத்திரியில அந்த இடத்துல அந்த பிணம் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, எழுந்து உக்காந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தா காமேஷோட மனநிலை அவர் கண்ட்ரோல்லே இல்லை. ஏன்னா எதெல்லாம் ஒரு நம்பிக்கையில் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் சொல்லிட்டு இருந்தாரோ அந்த ஒரு விஷயத்தை அவரு ஃபீல் பண்ணவே மனுஷன் அங்கேருந்து தலை தெரிச்சு ஓடி இருக்காரு. ஓடிட்டே இருந்தப்ப அவர் கழுத்துல யாரோ ஒருத்தர் தட்டினா மாதிரி ஒரு ஃபீலுங்க, அவ்வளோதானா. அங்கேருந்து மயங்கி விழுந்திருக்காரு. மயங்கி விழுந்த காமேஷ் கண்முழிச்சது கேம்ப்ல தான். முன்னாடி சொன்ன பாருங்க, சில ஜூனியர் அஃபிஷியல்ஸ்லாம் ஊருக்குள்ளே போனாங்க அஃபிஷியல்ஸ்க்கு தகவல் தெரிவிக்கன்னு சொல்லிட்டு. கிராமத்து மக்கள் சில பேர் அவங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க. காட்டுக்குள்ள நம்ம தனியாக போய் சாரை தேட முடியாதுன்னு அவங்க உதவியும் கேட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் உள்ள வரவே தான் கரெக்டாக அந்த நேரத்தில் காமேஷ் அங்கே மயங்கி விழுந்திருக்காரு. இவங்க போயிட்டு காப்பாற்றி கூட்டு வந்திருக்காங்க. இவங்க அங்கே போகிறதுக்கு தாமதம் ஆகியிருந்தா மேபி என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் காமேஷ் சொல்ல கேட்டு தான் சில பேர் இந்த தகவல்களை வெளியிட்டு இருக்காங்க.
அந்த வன அதிகாரிகள் கிட்ட காமேஷ் கேட்குறாராம், நான் எப்படி இங்கே வந்தேன், அன்னைக்கு அதுக்குள்ளே ஏதோ அமானுஷமாக நடந்துச்சு, எனக்கு எப்படி வந்தேன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கவே அப்போ அந்த அஃபிஷியல் சொல்கிறாங்களா, சார் நீங்கள் சில மணி நேரமாலாம் மயக்கமாக இல்லை, ரெண்டு நாட்களாக மயங்கியிருக்கீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட காமேஷ் ஒரு மாதிரி விடவெடுத்து போயிட்டுருக்காராம். அவ்வளோதான், இந்த இடமே வேணாம், ஆளை விட்டுற சாமின்னு அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனவர் தான். அதுக்கப்புறமா பல மாதங்கள் வரைக்கும் அவரோட கனவுகள்லையும் அவரோட அன்றாட செயல்பாடுகளை கூட இதோட தாக்கம் இருந்ததா அவர் சொல்லியிருக்காராம். இது சினிமா படம் பார்த்த மாதிரி இருக்குல்லங்க. இது போல தான் பல அமானுஷ நிகழ்வுகளை பல பேரும் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் அதை பகுத்தாராய்ஞ்சு ஆதாரம் எங்கன்னு கேட்டால் கொஸ்டின் மார்க்கில் வந்து நின்றோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். இவ்வளோ புத்தகங்கள் வந்திருக்கு, அமானுஷம் நிஜமாகவே இருக்குது, பேய்கள் இருக்குது, ஆவிகள் இருக்குன்னு சொல்லிட்டு சாட்சியங்கள் பல பேர் இருக்காங்க. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதுன்னு சொல்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. பேய்கள் சார்ந்து குறிப்புகள் இப்போ வரைக்கும் ஏராளமாக இருக்குது. முன்னாடி வாழ்ந்துட்டு போனவங்க குறித்து வச்சுட்டு போன விஷயங்கள். ஆனால் இவ்வளோ இருந்தும் பேய்கள் ஆவிகள் சார்ந்து அறிவியல் பூர்வமான ஆதாரம்ன்ற ஒன்று இப்போ வரைக்கும் கிடைக்கல, நிரூபிக்க முடியல. இதைத்தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மக்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.